சரிங்க மாமா.
பாரு, கேமரா தான் நீ கேட்டுட்டு.
வவால் வந்து தலைகீழா தொங்குவதுக்கு காரணம் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், அதுக்கு காரணம் வந்து வவ்வா வந்து குட்டி போடும்.
அதோட காரணங்களை சொல்லுங்கள். ம்.
மிருகங்கள்லாம் வந்து சேர்ந்து ஒரு கால் நாலு கால் பட்ட மிருகங்கள்லாம் வந்து சேர்ந்து கூட்டம் பிடிச்சான்.
ம்.
நம்மளாம் குட்டி போடுறோம் அப்படின்னு சேர்த்து கூட்டம் போட்டு பேசையில் இது பறவைகள் சேர்ந்து ஒரு பக்கம் கூட்டம் போட்டுச்சான்.
ம். ம்.
பறவைகள்லாம் சேர்ந்து கூட்டம் போடையில் அதில் போய் வவ்வா போய் சேர்ந்துருக்கு.
ம். ம்.
நானும் உங்கள் பறவையை சேர்ந்துக்கிறேன், நான் சேர்ந்து உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிறேன்னு.
ம்.
இல்லை, நீ குட்டி போடுற, நாங்கள் சேர்த்துக்கிற முடியாது அப்படின்னு பறவையை அதை ஒதுக்கி தள்ளி விட்டுருச்சு.
ம். ம். ம்.
நீ போய் குட்டி போடுறவங்கள்ட்ட போய் சேர்ந்துக்கண்டு. அப்போ மிருகங்கள்லாம் குட்டி கூட்டம் போட்டு பேசையில் வவ்வா போய் உட்காந்து நானும் சேர்ந்துக்கிறேன், உங்களோட குட்டி போடுறேன், என்னைய பறவை சேர்த்துக்கிற மாட்டேதுன்னு சொல்லி மிருகம் திருப்பி சொல்லியிருக்கு வவ்வா.
ம். ம். ம்.
அப்போ வவ்வா சொல்லையில், இல்லை, நாங்கள் நடந்து தான் குட்டி போடுவோம், நீ பறக்கிற, நாங்களும் அதை உன்னைய ஏற்றுக்கிற சேர்க்க முடியாது அப்படின்னு மிருகமும் அதை ஒதுக்கி தள்ளி விட்டுருது.
ம். எங்கள் இனத்தில் சேர்க்க மாட்டோம். சரி.
அப்போ பறவைகளும் மிருகமும் சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு என்னடா பறவைகளையும் ஏற்றுக்கிற மாட்டேது, மிருகமும் சேர்த்துக்க மாட்டேது.
ம். ம்.
நமக்கு குட்டி போட்டு மிருகத்துட்டு போனால், இல்லை நான் நடந்து போக நீ பறந்து போயிடுவேன், அதை நாங்கள் சேர்க்க எங்கள் இடத்துல சேர்க்க முடியாதுன்னு மிருகம் சொல்லி ஒதுக்கிறது.
ம். ம்.
பறவையே நாங்கள் முட்டை தான் போடுவோம், நீ குட்டி போடையில் நாங்கள் அதை உங்கள் இடத்துல சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போய்
ம். அப்போ 2 உயிரினங்கள்லேருந்து ஒதுக்கப்பட்ட உயிரினமாக வாழுது.
ஒதுக்கப்பட்ட வவ்வாக்கு வந்து ஒதுக்கப்பட்டது.
ம். ம்.
அதனால தான் போய் பார்த்துச்சு, நம்ம ரெண்டு பேருமே நம்மளை ஏற்றுக்கிற மாட்டான்னு போய் மரத்தில் போய் தலாவில் போய் பிடிச்சிக்கிட்டு தொங்கி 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 கிடந்தது.
ம்.
தொங்குறதுக்கு தான் ஒரு காரணமானது.
இதுதான் காரணம். ம்.
அதுதான் காரணம். ரெண்டு மிருகம் சேர்க்காதனால இந்த வவ்வா போய் தலாவில் ஏற்றுக்கிற மாட்டாங்களே, நம்ம தலாவில் தொங்குவோம் அப்படின்ட்டு வவ்வா போய் தலாவில் சேர்க்கலையில, தொங்குறது தொங்கிட்டு தான் கிடக்கு.
தொங்கு. ம். அதுக்கு பிறகு யாராவது சேர்த்துக்கிட்டாங்களா எப்படி? சேர்க்கல.
ஆமாம்
பாவப்பட்ட உயிரினமாக தெரியுது அப்போ.
ஆமாம் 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 ஆமாம்.